வீரத்திற்கு ஒப்பான சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் எல்லாமே ஏற்கனவே ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிருக்கா. என்ன சார் அஷ்டம சனி வருது, படாத பாடுபடுத்துது. ஏன்னா சனியினுடைய தாக்கம் ஒரு மனிதனை வளப்படுத்துமா வசப்படுத்துமா அப்படின்ற கேள்வி வரும்போது ரெண்டுத்தையுமே தான் செய்யும். ஆனால் மனிதனுடைய மனம் அதை புரிந்து கொள்ளாது. ஏன்னா மனிதன் இவ்வுலகில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அப்படியே எல்லாமே நமக்கு கிடச்சிடணும், உக்காந்த இடத்துல அப்படியே கிடச்சிடணும். சாப்பாட்டு கூட அதுவாக சாப்பிட்டு அதுவாக ஜீரணமாகி அதுவாக போயிட்டு அவனுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா எல்லாமே எளிமையாக கிடச்சிடணும், கேட்ட மாத்திரத்தில் கேட்ட உடனே எல்லாமே கிடச்சிடணும். ஆமாம், ஒரு பாட்டு கூட உண்டு இதில். என்எஸ் கிருஷ்ணன் ஒரு பாட்டு பாடியிருப்பார், நல்ல தம்பி அப்படின்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். இந்த பாடல் நகைப்புக்குரியதாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு பாடலாகவும் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு வரி வரும். பட்டனை தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லி எல்லாமே வந்துடணும் அப்படின்ற மாதிரி அந்த பெண் கேட்பாள். அதுக்கு தான் என்எஸ் கலைவாணர் பதில் சொல்லுவார், இதெல்லாம் எங்கே போகும் நாடு அப்படின்ற மாதிரி கேட்பார். அந்த மாதிரி மனிதன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எல்லாமே நமக்கு ரெடி ரெக்கராக கிடைத்து விட வேண்டும், அப்படி மாதிரி அமைஞ்சிட்டா அதுதான் சொர்க்கம் அப்படின்னு நினைக்கிறான். அதல்ல வாழ்க்கை. அந்த மாதிரி காலத்தில் இந்த அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வாழ்க்கைன்னா என்ன, மனிதன்னா என்ன, உலகம்னா என்ன, கடவுள்னா என்ன, மனம்னா என்ன, நண்பன்னா என்ன, மற்ற உயிரினத்தினுடைய மகத்துவம் என்ன, மனங்களை பற்றிய அறிவுகள் பற்றி, மனங்களை பற்றிய புரிதல்கள் முதல்ல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். நெறிமுறைகள் உண்டாகும். மனிதன் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு உண்டான வார்த்தைக்கு உண்டான பக்குவம் உங்களுக்கு உருவாகும். அதுதான் சனியினுடைய வேலை. இதை செய்யறதுக்கு தான் அந்த நவகிரகத்தில் சனி பகவான் இருக்கார். அதுதான் அவருடைய வேலை. இவருக்கு வேறு வேலை கிடையாதா அப்படின்னா அதல்ல வேலை, அவருக்கு அதான் வேலை, ஒரு மனிதனை நெறிமுறைப்படுத்துவது. ரைட், ஓகே, சரி. சிம்ம ராசிக்கு இந்த சனியினுடைய வக்கர பயிற்சிகள் எந்தெந்த இடத்துல வெற்றி ஆக்குது அப்படின்னா, முதல்ல தொழிலில் வெற்றி, கண்டிப்பாக வெற்றி, தொழிலில் வெற்றி. இல்லை சார், ஏற்கனவே ஏதோ ஒரு கடமைக்கு போகுது சார் ஜீவனம், ஒன்றுத்துலேயும் லாபம் வரல சார், எல்லாம் கஷ்டம் சார், எல்லாம் நஷ்டம், தொழிலே விட்டுட்டு ஏதாவது வேறு தொழில் பார்த்துக்கலாமா, இல்லை கூலி வேலைக்கு போகலாமா, இல்லை சம்பளத்துக்கு போகலாமா, இந்த மாதிரிலாம் நினச்சின்னு இருக்கேன் சார் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. இப்போ தொழில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், வருமானங்கள் ரெட்டிப்பாகும், நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் வருவார்கள், மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்க போகிறீங்க. உங்களுடைய தொழில் பலம் உயரப்போகுது, கர்மம் உயரப்போகுது. அப்போ நிறைய நிறைய கான்ட்ராக்ட் எடுக்க போகிறீங்க. எல்லா வகையிலையும் தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வெற்றி சார். அதை நம்பர் ஒன்னாக வெற்றி கொடுத்துருவார். இந்த சனியினுடைய வக்கரம் உங்களுக்கு வெற்றி கொடுத்துருவார், அதில் மாற்று கருத்து கிடையாது.
குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். குடும்பம்னா என்ன சார்? பொருளாதாரம் வந்துட்டால் குடும்பம் சரியாயிட்டு போகுது. அப்போ பணம் இருந்தால் எதையும் நடக்கும் இல்லையா? அப்போ உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதாரம் வந்து போகும், நிதி நிலைமை சரியாகும். முதல்ல இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவார். யாரெல்லாம் பேச்சாளராக இருக்கிறீங்களோ அவங்களெல்லாம் பெயர் புகழ் கிடைக்கும் சார். யாரெல்லாம் சட்டத்துறையில் வக்கீலாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல கேஸு கிடைக்கும், நல்ல வாயாக இருக்கும், நல்ல பேர் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பொருளாதார குறை என்பது இல்லாத வண்ணம் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துருவார். ஆமாம், குடும்பத்தில் பொருளாதாரத்துக்கு பிரச்சனையே வராது, பண பிரச்சனை வராது. அதுக்கு உண்டான வேலைகள் அத்தனையும் நடந்துடும், தொழில் நடக்கும், பொருளாதாரம் பணம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வந்துடும். சரி, ஓகே, குட், நல்ல விஷயம்தான் செய்கிறார் இந்த சனி பகவான். அப்போ அஷ்டம சனி வக்கரமாயிட்டார். அப்போ ஹாப்பி பி ஹாப்பின்னு அப்படியே பாட்டு பாடிட்டே போயிடலாமா அப்படின்னா, அப்போ ஏதாவது ஒரு இடத்த சிக்கல் கொடுப்பார் இல்லையா? அப்போ கிரகங்கள்னால் எப்படி? அப்போ மனிதனுக்கு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தான் அர்ச்சனை இருக்குன்னு தானே சொல்கிறான். அதெல்லாம் ஒரு அடாப்ட் கவிதை, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஆமாம், அதெல்லாம் ஹைக்கூ கவிதை மாதிரி காலத்தில் ஒன்றா நகைப்பாக இருக்கலாமே கண்டி அதெல்லாம் வந்து நல்லது அல்ல. சரி, ஓகே. எங்கே கொடுக்குறார் பிரச்சனை அப்படின்னா, காதல் தோல்வியை உருவாக்குவார். முதல்ல ஒரு நல்ல விரும்புகிறோம், உண்மைக்கு உண்மை விரும்பின்னு இருக்கோம், அவளும் விரும்பினா நானும் விரும்பினேன், நல்லபடியாக தான் சார் போயின்னு இருக்கு. அந்த இடத்துல ஒரு பிரேக்கப் நடக்கும், காதல் தோல்விகள் முதல்ல உருவாகும், முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் மன நிம்மதி போகும். ஆமாம், பிள்ளை மாட்டு இவ்வளோ காலம் நல்லா தான் சார் இருந்தான், திடீர்னு பார்த்தா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்றான், என்னுடைய பொண்ணு என்னுடைய பேச்சை கேட்க மாட்றா, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள். இப்போ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் மனம் என்ன பண்ணும்? ரொம்ப தவிக்கும், ரொம்ப பிரச்சனை அல்லால் பண்ணும். பல பல சட்ட சிக்கல்களை உங்களுடைய பிள்ளைகள் கொண்டு வந்து விடுவார்கள் குடும்பத்தில். ஆமாம், நிம்மதி இல்லாத பண்ணுறாங்க. அப்போ பிள்ளைகளுக்கு ஏதாவது அடிபடும், பிள்ளைகளுக்கு ஏதாவது வியாதி வரும். அப்போ எல்லாமே நடக்கிறது பூராவே பார்த்தோம் அப்படின்னா பிள்ளை சார்ந்த விஷயத்தில் மைனஸாகவே நடக்கும். அப்போ ஏதோ பகவான் புண்ணியத்தில் அம்பாள் புண்ணியத்தில் ஏதாவது கருத்தரிக்கும், அந்த கருத்தரிக்கக்கூடிய காலங்கள் வரும். அந்த காலம் என்ன போகும்னா ஒரு மைனஸாக நடந்துடும், ஒரு அபார்ஷன் ஆகக்கூடிய நிலை. அப்போ குறை பிரசவத்தில் பிறக்கக்கூடிய சூழ்நிலை. அப்போ அந்த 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 ராசியினருக்கு இந்த சனியினுடைய வக்கரம் எந்த பாதிப்புகளை கொடுக்குது அப்படின்னா, பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். 200% கொடுக்கும். இதில் நடக்காதுன்றதெல்லாம் சொல்கிறதுக்கெலாம் இல்லை, நடக்கும். ஆமாம், அது எப்பேற்பட்ட உண்மை காதலாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பிரிவுகள் ஏற்படும், பிரேக்கப் ஆகும். அந்த காதல் நீங்கள் பார்த்த பொண்ணு, நீங்கள் பார்த்த பையன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான், இன்னொரு இடத்த கல்யாணம் பண்ணி போயிடும். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அனுபவிச்சு ஆகணும் சார். இதுதான் நடக்கும். இதை தாண்டிய விஷயங்கள் நடக்காது. நீங்கள் ஒன்றா என் கமெண்ட்ஸில் இந்த வக்கர பயிற்சி முடிஞ்ச பிறகு கூட இந்த சிம்மராசினருக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ஒன்றும் நடக்கலை சார், இல்லை நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்தது சார், அது மைனஸ் ஆர் ப்ளஸ்ஸோ எந்த கமெண்ட்ஸ் ஆனாலும் நீங்கள் எனக்கு கீழே போடலாம். நாங்கள் அதை கண்டிப்பாக படிப்பேன், கண்டிப்பாக பார்த்துன்னு இருப்பேன். ஆமாம், ஒரு ஒரு கருத்துக்களுமே எங்களை நாங்கள் சரி பண்ணி கொடுக்கணும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம உங்களை மனம் தோன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசியிருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு விஷயமாக உங்களுடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த விஷயத்தையும் பார்த்துக்கிறேன். சரி, சிம்ம ராசியினர் இந்த சனி பகவானுடைய வக்கர காலத்தில் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள என்ன வழிபாடு சார் பண்ணலாம், என்ன வழிபாடு சார் பண்ணலாம் அப்படின்னா, திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள். திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விலகலாம். வாழ்க வாழ்க வாழ்க.